ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்த பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வி ஷேப்பில் புத்தி ரேகை இருந்தால், அதாவது புத்தி ரேகையினுடைய முடிவில் ஃபோர்க் போன்ற we shape இருந்ததுன்னா அதுக்கு என்ன பலன், அதே போல் சுக்கிர வளையம் குறைபடாமல் இருந்தால் என்ன பலன், உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் காண இருக்கின்றோம். இந்த கையில் பார்த்தீங்கன்னா மணி ட்ரையாங்கிள், டபுள் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்க. இப்படி டபுள் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகி அதே போல் புத்திரேகை முடிவில் வி போன்ற ஷேப் ஒரு ஃபோர் போன்ற அமைப்பு இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பல வழியிலையும் வருமானம் வரும். இது வந்து மெயின்லி நம்ம இது மாதிரி கையில் பார்க்க முடியுதுன்னா, இப்போது ரத்னா ஸ்டோர்லாம் இருக்குது பாருங்கள், சென்னையில் நிறைய பிரான்ச் இருக்குது. ஒவ்வொரு பிரான்ச்சில் இருந்தும் லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணுவாங்க. அப்படி ஒரே முதலாளி பல இடத்துல தன்னுடைய தொழில் நிறுவனத்தினுடைய பிரான்ச்சை வச்சு பல வழியிலையும் பல மடங்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை தான் இந்த ரெட்டை மணி ட்ரையாங்கிள் ஃபோர் போன்ற சிம்பிள் சொல்லுது. அதே போல் மணி மேனேஜ்மெண்ட், பணத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஆற்றலை தரக்கூடிய சுக்கிர வளையம் படத்தில் காட்டியுள்ளவாறு சந்திர வளையம் போல இருக்கு பாருங்க, அண்ணார்ச்சி போல எல்லோ கலர் டிரா பண்ணிருக்கேன். இது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா மிக சிறப்பான தனப்பிராப்தியை தரும், நிறைய இடத்துல சொத்து, வீடு, மனை, வாகன யோகத்தை தரும். அதே போல் ஆயில் ரேகை அடிப்பகுதியில் வி போன்ற சிம்பிள் அல்லது ஏ போன்ற சிம்பிள் அல்லது ஃபிஷ் சிம்பிள், உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி புரிஞ்சுக்குங்க. ஆனால் இது வந்து ஒரு ஆஸ்பீசியஸான லக்கியஸ்ட் லைன். ஆயில் ரேகையும் ஸ்ட்ராங்காக இருந்து ஆயில் ரேகை பக்கத்தில் படத்தில் காட்டில ஒரு ஃபிஷ் சிம்பிள் போல் இருந்ததுன்னா வி ஷேப்பில் மிகப்பெரிய தனப்பிராப்தி தரும், திடீர் அதிர்ஷ்டத்தை தரும் தரும். பத்து ரூபாய்க்கு வேலை பார்த்தா இருபது ரூபாய் கிடைக்கும், அதுவே அதிர்ஷ்டம் தானே. சில பேர் நூறுரூவாய்க்கு வேலை பார்த்தாலும் ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறோமோ அதை விட ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, பத்து மடங்கு லாபம் வந்துச்சுன்னா அதுதான் அதிர்ஷ்ட ரேகை. அதே போல் சுக்கிரமேட்டில் இது போல் நாலு செங்குத்து ரேகை இருக்குது பாருங்கள். எப்போவுமே சுக்கிரமேட்லேயும் சரி கீழ்ச்சிவமேட்லேயும் சரி குறுக்கு ரேகை இருந்தால் அது தரித்திர ரேகை, செலவு ரேகை, அலைச்சல் ரேகை, வில்லங்க ரேகைன்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அதே போல் செங்குத்து ரேகையில் இருந்ததுன்னா அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய லைன். ஸோ சுக்கிரமேட்டில் இந்த பாசிட்டிவான நாலு செங்குத்து ரேகை இருக்கிறதால பல வழியிலையும் வருமானம் வரும், பல முறை அதிர்ஷ்டம் இவருடைய கதவை தட்டியது. அதே போல் கட்டைவரில் கண் போன்ற சிம்பிள், இவர் ரொம்ப ரொம்ப ஞானம் உடையவர், உலக ஞானம் உடையவர். இவர்கிட்ட எந்த டாபிக் பேசினாலும் அவர்கிட்ட வந்து பதில் கிடைக்கும். அதாவது இந்த உலகத்தை பற்றி, ஆவிகளை பற்றி, மனித வாழ்க்கை பற்றி, இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பற்றி என்ன வேணாலும் கொஷின் கேளுங்க, எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் தெரிஞ்சவராக இருப்பார். அப்படிப்பட்ட அற்புதமான ரேகை தான் இந்த கட்டைவிரலில் இருக்கக்கூடிய கண் போன்ற சிம்பல். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா நீங்களும் பல கோடி ஏர்ன் பண்ணக்கூடிய யோகம், நல்ல அதிர்ஷ்டமாக வாழக்கூடிய யோகம், வீடு மனை வாகனம் சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, நல்ல குடும்பம், புத்திர வாக்கியம் எல்லாம் சிறப்பாக அமையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.